எப்படின்னா
காடையம்பட்டி வட்டத்திலேருந்து கணவாய்ப்புதூர்லேருந்து ஏற்காடு வரைக்கும் இருபத்தேழு கிலோமீட்டர் ஃபாரஸ்ட் வழியாக இருக்குது. நாலரை கிலோமீட்டர் ஃபாரஸ்ட்டு, மற்றது ரெவன்யூவில் வந்துடுது. அந்த ரோடு போட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. இருபத்தஞ்சி வருஷம்னா புதுசாக ஃபாரஸ்ட்காரர் போட்டாங்க. போன டைம் ஏடிஎம் ஆட்சி இருக்கும்போது பத்து வருஷமாக அந்த ரோடை சரி பண்ணல. ரெண்டாவது இப்பயும் சரி பண்ணல. பல மனு கொடுத்தும் எதுவும் இது வரைக்கும் சரி பண்ணவே இல்லை. ரொம்ப கல் மேடு பள்ளம் அந்த மாதிரி ரொம்ப ஜல்லியெல்லாம் வெளியே வந்துருச்சு. ரெண்டாவது அந்த ரோடு வந்து ஏற்காட்டிலேருந்து சேலம் வந்தாலும் சரி, வேறு எந்த வழியில் போனாலும் கிராமம் அதிகமாகவே கிடையாது. அந்த ஒரு வழியில் தான் கிராமம் அதிகமாக இருக்குது. ஏற்காடு போகிற வரைக்குமே நிறைய ஊர், kannappadi, Sorakkapatti, Kolambur, Talurkadu, Chettiyapatti, Nagalur, Karadiyur, J J நகர்னு இத்தனை கிராமத்தை தாண்டி தான் அந்த ரோடு ஏற்காடு போகுது. சேலத்துலேருந்து போகிறதும் கிராமம் கிடையாது. குப்பனூர் வழியிலையும் ஒரே ஒரு கிராமம் தான் இருக்குது. இந்த ரோடு சரி பண்ணி தரணும், இது ரொம்ப மோசமாக இருக்குன்னு தான் மனு கொடுக்க இன்னைக்கு வந்துருக்கு.
அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க? ஸ்கூல் குழந்தைங்க எவ்வளோ பேர் இருக்காங்க?
அங்கே குறைஞ்சபட்சம் இந்த கிராமத்துலேருந்து மேலே வரைக்கும் பதினஞ்சாயிரம் பேர் இருப்போம். பதினஞ்சாயிரம் பேரும் ஏற்காடு சட்டமன்ற தொகுதியும் கா இங்கே ஓமலூர் சட்டமன்ற தொகுதியும் ரெண்டு சட்டமன்ற தொகுதியும் அடங்கி இருக்குது அந்த கிராமத்துக்கு.
மழை பெஞ்சா போக்குவரத்து எப்படி இருக்கும்?
மழை பெஞ்சா ரொம்ப சிரமம், பஸ்ஸு வர்றதில்லை. அதாவது டூ வீலரே தள்ளிக்கிட்டு பின்னாடி நடந்து வர சூழ்நிலை ஏற்பட்டுருக்கு. இப்போவே மழை கொஞ்ச தூரம் நடந்து வருவோம், தூக்கிட்டு வருவோம், அந்த மாதிரி தான் இப்போ கொண்டு வராங்க ஹாஸ்பிட்டல்.
இப்போ எவ்வளோ நாளாக கோரிக்கை வச்சுருக்கீங்க?
ம்
எவ்வளோ நாளாக கோரிக்கை வச்சுருக்கீங்க?
இது குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் இல்லை, இது பதினஞ்சு வருஷமா அந்த கோரிக்கை போயிட்டு இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பதினஞ்சு வருஷமா அந்த ரோடு இன்னும் ஒட்டு பேட்ச் எதுவுமே போட கிடையாது. பதினஞ்சு வருஷமா போயிட்டு இருக்கு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா.
உங்கள் பேர்?
என் பேர் பழனிவேல், ஊர் பொண்ணு.